அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது கொழும்பு நகரத்தின் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் கொழும்பில் உள்ள பழமையான பள்ளிவாசல்களில் ஒன்றாகவும் விளங்குகின்றது சிவப்பு பள்ளிவாசல், ரெட் மாஸ்க். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தென்னிந்திய, அதாவது அதிராம்பட்டினம், கீழக்கரை, காயல்பட்டினம் வர்த்தகர்களால் வழிபாட்டு தலமாக கட்டப்பட்ட இந்த மசூதி இன்று வரை அனைத்து முஸ்லிம்களும் வழிபாடும் புனித தலமாக இருக்கின்றது. ஜாமியூர் அல்பர் ஜும்மா மஸ்ஜித் என அழைக்கப்படும் இந்த வரலாற்று வழிபாட்டு தலமான தமிழில் சம்மான் கோட்டு பள்ளி என்று சம்மாங்கோட்டு பள்ளி என்றும், சிங்களத்தில் ரத்து பள்ளியா என்றும், ஆங்கிலத்தில் ரெட் மஸ்ஜித் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த பள்ளிவாசலில் பல சிறப்பு அம்சங்கள் அடங்கியுள்ளது. அதை இந்த காணொலியில் பாருங்கள். மேலும் இந்த பள்ளிவாசலில் அதிராம்பட்டினத்தைச் சேர்ந்த அதிராம்பட்டினத்தில் ஆஸ்பத்திரி தெருவைச் சேர்ந்த அப்துல்லா ஆலிம் என்பவர் குறைந்தது ஒரு நாற்பது ஐம்பது அறுபது ஆண்டுகள் அங்கே பணியாற்றி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து ஃபஸ்ட்டுக்கு மஸ்ஜித் நேம் என்னன்னு பார்ப்போம். எல்லாரும் சம் தமிழில் வந்து ஸ்பெஷல் ஒரு நேம் தான் சம்மாங்கோட். அதே மாதிரி சிங்களத்தில் சொல்லுவாங்க ரத்து பள்ளியோ, அதே மாதிரி ரத்து பள்ளியோ, அதே மாதிரி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ரெட் மாஸ்க். ஏன் அந்த காரணம் சொல்லுவாங்க based on the colour. But official name, the origin name வந்து அல் மஸ்ஜித் அல் ஜாமி உல் அவ்ஃபர். கிரேட் பைண்டிங் அரபிக் வேர்ட்ஸ், மூணு அரபிக் வேர்ட்ஸை கொண்டிருக்கான். அல் அவ்ஃபர் தான் சக்சஸ், வின், வெற்றி, தியாகம் இந்த கருத்தை கொண்டிருக்குது. அதே போல இந்த மஸ்ஜித் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய மக்களால, குறிப்பாக சொல்ல போனால் காயல்பட்டணம், அடியாளப்பட்டணம், மண்ணடி. இந்த மொஸ்க் வந்து ஸ்ரீலங்காலே ஒரு லேண்ட்மார்க் ஆஃப் ஸ்ரீலங்கான்னு சொல்றோம். அதே மாதிரி ஸ்ரீலங்கால ஒரு பெரிய ஒரு பள்ளி, பிக்கஸ்ட் மாஸ்க் இன் ஸ்ரீலங்கா. ஒரே நேரத்துல ஆகவே கூட தொழும் எனும் பள்ளி, சவுத் ஏசியாலேயும் ஒரே நேரத்துல கூட தொழும் ஒரு மக்களால் தொழப்படும் பள்ளின்னா இந்த பள்ளி ரெட் மாஸ்க். அதே மாதிரி the most beautiful mosque in Sri Lanka and then top ten in Asia because the unique architect and then unique design, that's why. And then this is the building, one and all the building, not only Sri Lanka, the entire world, the inspiration by the pomegranate architecture. Architectures, designs, அதெல்லாம் based on base பண்ணிக்கிறாங்க Indo Saracenic architecture. Indo Saracenic architecture தான் இந்தியன் அதே மாதிரி இஸ்லாமிய கலாச்சார பிரித்தானிய ஆர்கிடெக்சர். அதே மாதிரி உங்களுக்கு நாலு பில்லர்ஸ் இருக்குது, நாலு தூண்.
இருக்குது. அந்த நாலு தூண்களும் வந்து இந்த கிரவுண்ட் ஃப்ளோர், இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் உள்ள ரெண்டு ஃப்ளோருக்கும் இதுக்குள்ள சேர்ந்துள்ள ஒரு தூண் தான். இதுல தான் எங்களுடைய ஐவேல தொழுகைகள், அதே மாதிரி ஜும்ஆ, அதெல்லாம் இந்த இடத்துல தான் நடைபெறும். அதே மாதிரி ஆரம்ப காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த பக்கங்கள்ல இந்த இடத்துல உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரையும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும்தான் தொழும் இடம் வசதி இருந்துச்சு. இப்ப ஆறு மாடி கட்டணம் கட்டி இப்ப எங்களுக்கு ஒரே நேரத்துல ஜும்மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் பேருக்கு தொழும் வசதி எல்லாம் இருக்குது.
பதினையாயிரம் பேருக்கு தொழக்கூடிய வசதி உள்ள ஒரு மஸ்ஜிதா இருக்குது.
ஓகே, இதுதான் எங்களை மஸ்ஜித் மிம்பர். மிம்பர்ல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிம்பர் இருக்கிற தூணும் இந்த தூண்டு டிசைன் தான் இங்க இந்த இங்கே டிசைன் பண்ணிக்கிறாங்க, தூண் செஞ்சுக்கிறோம். இதுவும் தேக்க மரத்தால செஞ்சு.
பார்த்தீங்கன்னா வந்துட்டு எவ்வளோ ஃபாரினர்ஸ் டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் வரலாம் இந்த பள்ளிக்கு. உள்நாட்டில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க, எந்த டிஃப்ரெண்ட் எல்லாம் வரலாம். ஸோ அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தான் இங்கே கொடுக்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது மஸ் மஸ்ஜித் இன்ஃபர்மேஷன் சென்டர் எனக்கு வச்சிருக்காங்க. எனக்கு வந்துட்டு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை லோக்கல்ஸ், ஃபாரினர்ஸ் யாருக்கு தேவையானாலும் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொள்ளலாம். விசிட் பண்ணுறதுக்கான சகல உதவிகளும் பள்ளியை காட்டுவதற்கு அதில் உள்ள கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை தர்றதுக்கு ஒரு டீம் ஒன்று இங்கே ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
ஏன் இது மஸ்ஜித் ரெட் மோஸ்க்னு நான் சொல்றேன்? ஏன் சோப்பு பள்ளி ரெட் மோஸ்க்னு சொல்றேன்? என்ன ரீசன்? ஏன் ரெட் அண்ட் ஒயிட் காட்டாங்க? எல்லாத்துக்கும் தெரியும் பொமக்ரனேட் ஃபுட், மாதுளம் பழம். இந்த மாதுளம் இந்த பொமக்ரனேட்டை நீங்க டூவை கட் பண்ணினா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான் உங்களுக்கு பார்க்க இயலும். ஒன்று ரெட், அடுத்தது ஒயிட். ஏன் என்ன ரீசன் உங்களுக்கு ஏன் சூஸ் பண்ண? உங்களுக்கு மற்ற கேட்கல ஒரு கொஷின், உங்களுக்கு அடுத்தடுத்த ஃபுட்ஸ் எல்லாத்தையும் சூஸ் பண்ணிலும் why they choose this food especially the pomegranate? Because that food mention in the Quran. குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். அதே மாதிரி சுவர்க்கத்தை ஒரு கனிதான் இந்த பொமக்ரனேட் மாதுளம் பழம். அதே மாதிரி சூரத்து ரஹ்மான்ல அல்லாஹ் சொல்றான், فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا فَاكِهَةٌ وَنَخْلٌ وَرُمَّانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. இந்த ரும்மாண்டா மாதுளம் பழத்தை தான் குறிப்பிட்டார். அதே மாதிரி இன்னொரு இப்ப நீங்க மஸ்ஜித் ஐக்கன், ஒவ்வொரு மஸ்ஜித் தான் டூம் சொல்லும் மினாரா. இந்த மினாரத்தை பார்த்தோம்னா ஷேப்ஸும் கலர்ஸும் look like a pomegranate shape. உங்களுக்கு பார்க்க மேல பொமக்ரனேட் ஷேப்ல அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து வெளியில துண்டும் ஷேப்ல பார்க்க ஜூம் செய்யலாம்.
இந்த பள்ளியுடைய அந்த கிளாக் டவரை பார்த்தீங்கன்னா கூட அந்த கடிகாரம் கூட வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டது. எங்கால கொண்டு வந்தாங்க? அது குரோடைன், குரோஷியா குரோஷியால ஒரு ஏரியால குரோடைன் இருக்கிற அந்த அந்த பிரதேசத்திலிருந்து கிளாக் டவரை கொண்டு வந்திருக்காங்க.
ரோடைன் குரேஷியால
இன்றைக்கு கூட சரியான டைமை காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு குறிப்பிடக்கூடிய விஷயம் தான்.
அது ஒரு self wind system, self wind system.
Okay.
உண்மையிலே இப்படி ஒரு மஸ்ஜித் ஒன்று கட்டப்பட்டு இப்படி சிறப்பான முறையில நிர்வகிக்கப்படுறன்னா அதுக்கு பின்னால நிச்சயமா ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் இருக்கணும். அளவுக்கு வாரி வழங்கக்கூடிய நல்ல மக்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல கட்டாயம் சொல்லிக்கொள்ளலாம்.
அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை பாய் பாய்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new.